Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 2-4-2024 பங்குனி மாதம் 20ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் வாக்குவாதம் இல்லாமல் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கூட வாக்குவாதம் வேண்டாம். தெய்வீக காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. தொழில் சார்ந்த விஷயத்தில் கோபதாபம் படாதீர்கள். பொறுமையாக கையாளக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். மேலதிகாரிகள் எது சொன்னால் எஸ் சார் என்று சொல்லிவிடுவது புத்திசாலித்தனம். மேடமாக இருந்தால் எஸ் மேடம் என்று சொல்லிக்கொள்ளும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, தேகாரோக்கியத்தில் ஒரு கவனம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கூட வாக்குவாதம் வேண்டாம். பயணங்கள் சமயத்தில் தேவையில்லாத யாராவது சண்டைக்கு வருவதற்கு சாத்தியம் அதிகம். அதை தேவையில்லாத கோபப்பட்டு பெரிய அளவு சிக்கலை வரவழைத்துக் கொள்வது தேவையா என்பதை யோசிங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். சுபகாரிய தடைகள் அனுகூலம். சுபவிரய பிராப்தம். சுபவிரயத்திற்காக புது கடன் பெற்றாலும் சந்தோஷம். பிள்ளைகள் விஷயம் ஏற்றம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி. அனுகூல அமைப்பு. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆக்ரோஷம் இல்லாமல் இருப்பது நன்மை. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. உத்தியோகத்தில் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு எதிரிகள் விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரும். அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் சக்சஸ் காணப்படும். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான அமைப்பு. உங்களுடைய திட்டங்கள் பரவலாக பேசப்படக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு சக்சஸ் ஏற்படுத்தும். பணவரவுக்காக இருந்த கஷ்டம் நிவர்த்தி காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். துணை அல்லது துணைவியாருடன் மட்டும் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். துணை அல்லது துணைவியாருடன் நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக முடிவது ஆச்சரியத்தில் தரும். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பிரச்சனை பரிபூர்ண நிவர்த்தி. வேற்றுமொழி நாட்டில் பயணங்கள் அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் மடம் வாக்குவாதம் வேண்டாம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படைப்பு, சினிமா, மியூசிக்கு, ஸ்போர்ட்ஸு போன்ற விஷயத்தில் பிரபலம். ஜெயம் ஏற்படக்கூடிய அமைப்பு. பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்த பிரச்சனை நிவர்த்தி. பெரிய அளவுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றம். முதலாளிகளுக்கு அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகம் நிமித்தமாக பெரிய அளவுக்கு வாக்குவாதம் வேண்டாம். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்தில் பதட்டமில்லாமல் இருப்பது நன்மை. புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். மேலதிகாரிகள் உங்களை நம்பி பொறுப்புகளை கொடுப்பார்கள். அது சரியாக முடிப்பீர்கள். வேலை பளுவால் வீட்டை மறக்கக்கூடிய அமைப்பு காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் விஷயம் கோபதாபம் வேண்டாம். இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதம் வேண்டாம். பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். உத்தியோகத்திலிருந்த சிக்கல் தீர்வது ஆனந்தமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற மாற்றத்திற்கு தயாராகி இருப்பது தனுசுக்கு ஆச்சரியம். எல்லா காரியமும் இப்படி கை கொடுக்கிறதே என்ற ஆச்சரியம். நீண்ட நாட்களாக வேலையோ அல்லது வியாபாரமோ சுய தொழிலோ செய்ய வேண்டும் என்று இருந்த தனுசுக்கு அதற்கு உண்டான முயற்சி வெற்றி திருவினையாக்கும். முதலீடுகள் வருவதுதான் ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். விரயங்கள் அனுகூலத்தை தரும். சுபவிரய பிராப்தம் ஏற்றத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த சக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டம் தீரும். படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த படபடப்பு தீரும். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த ஆனந்தத்தை பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள்.
லாபம், சந்தோஷம், அனுகூலத்தை தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். குழந்தைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதம் வேண்டாம். எல்லோரிடத்திலும் மிதமாக பேசி காரியத்தை முடித்துக் கொள்வது புத்திசாலித்தனம். அவரை இதை செய்வேன், இவரை அதை செய்வேன் என்று வாக்குவாதம் கொடுத்து வீட்டுக்கு வம்பை விலை கொடுத்து வாங்காதீர்கள். சட்டத்துக்கு உட்பட்ட விஷயத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். சட்டத்துக்கு புறம்பான விஷயத்திலிருந்து தள்ளி நில்லுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த பயணம் அனுகூலம். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். திடீரென்று ஏற்பட்ட இந்த பிரச்சனை பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். முதலீடுகளுக்கு உண்டான நல்ல காலகட்டம். கலைத்துறையினர், படைப்பாளிகளுக்கு நல்ல கௌரவம் ஏற்படும். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கக்கூடிய அமைப்பு. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.